ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ aariworkல் ஒரு டூல்ஸை பற்றி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது கொஞ்சம் முன்னுக்கே வந்துட்டுது, ஆனால் நான் இப்போ தான் வாங்கினேன். நான் வந்து எப்போவுமே ஸ்டோன் ஒட்டுறதுக்கு நார்மலாக aari நீடில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த கோர் உடஞ்ச ஊசியை தான் நான் வந்து ஸ்டோன் ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். பேக் சைடில் வந்து க்ளூ லைட்டாக தொட்டுட்டு ஸ்டோன் எடுத்து எடுத்து ஒட்டுவேன். எப்போவுமே நான் அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இது வந்திருக்கனால சரி இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் வாங்கினேன். உண்மையாகவே செம்ம ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இப்போ நான் ஒட்டி காட்டுறேன் பாருங்கள்.
இப்படி ஒரு ஸ்கொயர் சைஸில் இருக்குது. இதில் வந்து ஒரு ஷீட் இருக்குது, பேனை மாதிரியும் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த ஷீட்டை லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் க்ளூ மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். அதை வந்து இந்த பேனை மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோனை டச் பண்ணி டச் பண்ணி இப்படி வச்சிங்கனாலே அது நல்லா ஒட்டிக்கிறது. ஓகேவா? ஸோ நான் க்ளூ போட்டுட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நார்மலாகவே நம்ம ஸ்டோன் ஒர்க் செய்யும்போது க்ளூ வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ க்ளூ வந்து நான் இந்த ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் இடையில நான் சுகர் பீட்ஸ் போட போகிறேன். அதனால தான் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு க்ளூ போடுறேன். இப்போ க்ளூ போட்டுட்டேன் இல்லையா? இப்போ இந்த ஸ்டிக்கை எடுத்து நான் வந்து இந்த ஸ்டோன் இருக்குது பாருங்கள், இதை இதில் எடுத்து ஒட்ட போகிறேன். இந்த க்ளூவை லைட்டாக நீங்கள் வந்து தொட்டுக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டோன் அதில் வச்சுட்டு நீங்கள் அந்த க்ளூ மேலே வச்சிங்கன்னா அழகாக என்ன அழகாக வருது பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்டோன் மேலே இந்த பெண்ணை வந்து இப்படி டச் பண்ணிவிட்டு க்ளூ மேலே கொண்டு போய் வச்சு எடுத்திங்கனாலே அந்த க்ளூவில் ஒட்டிட்டு வந்துடுது. ஸோ ரிட்டன் வரல. இப்போ சில இது வந்து நம்ம ஊசியில் வந்து நிறைய பேர் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இவ்வளோ நாள். வந்து ஊசி உடஞ்ச ஊசி இருக்குது இல்லையா, aari நீடல், அதில் வந்து பின்பக்கமாக லைட்டாக க்ளூவை பெரட்டிட்டு ஸ்டோனில் வச்சு வச்சு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சம்டைம் அது என்ன ஆகும்னா ஊசிலேயே அந்த ஸ்டோன் வந்து ரிட்டன் வரும், அந்த க்ளூவிலே ஒட்டவே ஒட்டாது, ரிட்டன் வந்துடும். இது அந்த மாதிரிலாம் இல்லை, கரெக்டாக அந்த க்ளூவில் போய் ஃபிட் ஆகுது. நீங்கள் இன்னுமே இது வாங்கலைன்னா வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.